இன்றைய இந்த காலை இந்த நேரம் விமான நிலையத்தில் ஒளிச்சு ஓடி வந்து கொண்டிருக்கிற நேரம் இது. எத்தனை மணிக்கு உயிர் பிரிஞ்சன்றது சரியான நேரமே இன்னுமே ஷாப்பா என்ன தவிர யாருக்குமே தெரியாது. அம்மாண்ட 33 வருஷ தவம், ஒரு நேரம் உணவு உண்டு காத்திருந்த தவம் வந்து மாற்றப்பட்டிருக்கு. இது அண்ணா வந்து ஆசைப்பட்டது தான் இங்கே வந்தால் பிறகு ஆன்மீக பணியாற்றது. அவர் கண்ணகை அம்மன் சார்ந்த ஒரு கோயிலை அமைச்சு தான் அதை காலம் முழுக்க பராமரிக்கணும், அதோட வாழணும்னு சொல்லி ஆசைப்பட்டவர். கடைசியாக அந்த கோயிலில் அவர் தெய்வமாவர் என்று சொல்லி யாருமே எதிர்பார்த்திருக்கையில். வணக்கம். இந்த இடத்துல இன்றைக்கு சாந்தண்ணாண்ட ஓராம் ஆண்டு நினைவு நாளில் எல்லாரும் கூடியிருக்கிறோம். இது எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு புனிதமான நாள், மிக புனிதமான நாள். இன்றைய இந்த காலை இந்த நேரம் நான் இப்போ விமான நிலையத்தில் ஒளிச்சு ஓடி வந்து கொண்டிருக்கிற நேரம் இது. சென்ற ஆண்டு இதே நேரங்களில் எத்தனை மணிக்கு உயிர் பிரிஞ்சன்றது சரியான நேரமே இன்னுமே ஷாப்பாக என்ன தவிர யாருக்குமே தெரியாது. ஓகே, அதெல்லாம் ஒரு விஷயமாக கடந்தாலும் இன்றைய இந்த நினைவு நாளில் முக்கியமாக இந்த இடத்துல நான் நன்றி கூறுறதுக்கு ஊடகவியலாளர்கள், சகல ஊடகவியலாளர்கள் இந்த நேரடியாகவும் உதவி செய்திருக்கணும், மறைமுகமாகவும் கன்னடங்களில் எனக்கு உதவி செய்திருக்கணும். அது இலங்கை இந்தியா சார்ந்த மட்டுமல்ல, புலம்பெயர் தேசங்களில் இருந்த ஊடகவியலாளர்கள், அதை விட இதுக்காக குரல் கொடுத்த மக்கள், அது அண்ணாவுக்காகன்ற விட அம்மாவுக்காக கொடுக்கப்பட்ட குரல்கள் தான் இங்கே அதிகம். ஏனென்றால் இங்கே ஏமாற்றப்பட்டது அண்ணா இல்லை, அம்மா தான். அம்மாண்ட 33 வருஷ தவம், ஒரு நேரம் உணவு உண்டு காத்திருந்த தவம் வந்து ஏமாற்றப்பட்டிருக்கு. இதுக்கு பதில் சொல்ல வேண்டியது வந்து ஒவ்வொரு Tamil மக்கள்கிட்ட கடமையாகவும் இருக்கிறதா நான் கருதுகிறேன். அண்ணாவுடைய இழப்புக்கு பதில் சொல்ல வேண்டியாக்களாக அது நானாகவும் இருக்கலாம், அல்லது ஒவ்வொரு Tamil மகனாகவும் இருக்கலாம். இந்த இடத்துல இன்றைக்கு ஒரு கோயில் ஒன்றை அவற்றை சார்பாக குடும்பத்தாரால் உருவாக்கப்பட்டிருந்தது. இந்த கோயிலை பற்றி சொல்லணும் என்று சொல்லி சொன்னால், உண்மையாகவே அண்ணா வந்து ஆசைப்பட்டது தான் இங்கே வந்தால் பிறகு ஆன்மீக பணியாற்றது. அவர் வந்து கண்ணகி அம்மனை தான் அந்த முதல் தெய்வமாக நினைச்சு வழிபட்டு கொண்டிருந்த ஒரு ஆள். இப்படி ஒரு கண்ணகி அம்மன் சார்ந்த ஒரு கோயிலை அமைச்சு தனது காலம் முழுக்க பராமரிக்கணும், தனது அதோட வாழணும்னு சொல்லி ஆசைப்பட்டவர். கடைசியாக அந்த கோயிலில் அவர் தெய்வமாவர் என்று சொல்லி யாருமே எதிர்பார்த்திருக்கையில் இன்றைக்கு அவற்றை எண்ணப்பாட்டின்படி தான் எங்களோட மைத்துனர் அவரை 2014லேருந்து நேரடியாக பராமரித்து கொண்டிருந்த மைத்துனர் தான். அவற்றை மூப்பில் வந்து அவரால் இந்த கோயில் உருவாக்கப்பட்டிருந்தது. எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குடும்பம் எப்பவுமே இந்த கோயிலாகத்தான் கருத்தில் கொள்ளும். இந்த கோயில் உள்ளார்ந்த விஷயங்கள் நான் நினைக்கிறேன் ஜூலை ஆகஸ்ட் அளவில் வந்து சிலை அங்குரார்ப்பண நிகழ்வு ஒன்று இடம்பெறும். அப்பவும் இதே மக்களும் ஊடகவியலாளர்களும் இதே ஆதரவை தரணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அண்ணாவுக்காக குரல் கொடுத்த எல்லாருக்கும் நன்றி சொல்கிறதோட, இந்த குரல் வந்து அண்ணாவுக்காக அடங்கி போக வேண்டிய குரல் இல்லை. அண்ணா அடங்கிட்டாருண்டாக்கா அடங்கி போக வேண்டிய குரல் இல்லை. இன்னும் எத்தனையோ எங்களுடைய மக்கள்கள் சிறப்பு முகாம்களிலும் சிறைகளிலும் மண்ணுக்காகவும் ஈழத்துக்காகவும் போய் தவம் இருக்கிறார்கள் தான் சொல்ல வேண்டும். அது அவர்கள் ஏதோ ஒன்றுக்காக தவம் இருக்கிறார்கள், அவர்களுக்காக அவர்கள் குடும்பம் தவம் இருக்கிறது. அந்த குடும்பங்களுக்காக எங்கள் குரல்களை ஓயாமல் என்றைக்குமே நாங்கள் கொடுத்தபடி இருக்க வேணும்னு சொல்லி கேட்டு விடைபெறேன். நன்றி.